பெரியார் ராமசாமி நாயக்கர், பெரியார் ராமசாமி நாயக்கர்னு ஒரு படமே வந்துச்சு. அந்த படத்தை வெளியிடும் போது தீக்கா தான் வெளியிடுது. அதில் ஸ்டாலினும் கலந்து எல்லாம் பண்ணுறாங்க.
ஆந்திராவில் வெளியிடு
நாயக்கர்ன்றதை அவங்க பெருசாக ஆக்கலை. இவர்கள் திடீர்னு தூக்கிட்டு அது வைரல் ஆன உடனே அது பதில் சொல்லிட்டாங்க. இன்றைக்கி மறுபடியும் vijay வச்சு மறுபடியும் பேச வைக்கிறாங்க.
Bussy Anand மட்டும்தான் இருக்கணும், அவர் மட்டும்தான் தளபதியை நெருங்கணுங்கிறதும் பாலிடிக்ஸ் அங்கே நடக்குது.
Bussy Anand தவிர ஒரு அஞ்சு தலைவர்கள் பேர் சொல்லுவாங்க. இளைஞர்கள் அதிகமாக இருக்கிற கட்சி எதுங்க?
தவெக
தவெகவில் இளைஞர் அணி தலைவர் யார்? இந்தியா பாகிஸ்தான் வாரம் நடந்ததா? மிக சிறப்பான ஆயுதம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். உடைய வேலை என்னன்னா எல்லையை கடக்கவே கூடாது. அந்த மாதிரி பனையூர்ல போய் பூட்டை பூட்டின்னு உட்காந்துக்கிறார். காளியம்மா அட்ரா அம்மா மருது அழகுராஜ் அடி யாரையும் உள்ள விடாம பாத்துக்கிறார். வக்ஃபோர்டு மசோதா எதிர்ப்புல இவர்கள் உச்சநீதிமன்றம் போறாங்க. அஞ்சு பெட்டிஷனர் தான் வாதாட அனுமதிக்கப்பட்டாங்க. அபிஷேக் மனு சிங்வி தாவேகாக்கும் வக்கீல். அந்த அஞ்சு பெட்டிஷனர் உள்ள நிக்க வச்சாங்கல்ல, அவங்களுக்கும் அவர் வக்கீல். ரெண்டு கேள்வி கேட்டாங்க. அடுத்த ஹியரிங் மே அஞ்சுன்னாங்க. அது அர்ஜுனா எங்க வக்கீல் தான் வாதாடினார், நாங்கள் நீதி வென்றது எதுன்னு ஒன்றும் இல்லை. நீட்டு மட்டுமே வாழ்க்கைன்னு நினைக்காதீங்கன்றாரு.
எனக்கு கண்டிப்பா நான் ஒத்துக்கிறேன்.
அதில்
ஆனால் சின்ன பிள்ளையிலேருந்தே நான் டாக்டராக தான் ஆகணும். இப்போ நீட் எனக்கு ஒரு தடையா இருக்கு. இப்போ வந்து நீட் மட்டும் தான் வாழ்க்கையை, வேற படினா நீங்க நல்லா தானே சார் இருக்கு கல்வி திட்டம்.
நல்லா இருக்குன்னா என் நீட்டில் பயப்படுறீங்க?
நீங்க சிபிஎஸ்சி சிலபஸ்ல இருக்கிற மாதிரி கொண்டு வரீங்களா sir?
அதை தாங்க சொல்கிறேன்.
Singanallur K S G College of Arts and Science, J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. யூஜி, பிஜி மற்றும் பிஹெச்டி கோர்ஸ்கள் உள்ளது. B S c Nursing four years course, no donation, no capitation. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay அவர்கள் இன்னைக்கு ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. தவெக சார்பாக மாணவர்களுக்கு இந்த பரிசுகள்லாம் வழங்குவதற்கான அந்த நிகழ்ச்சியில நீட் தேர்வு பத்தி பேசியிருக்கிறாரு. பெரியார் அவர்கள் ஜாதி இல்லை அப்படின்னு பேசினாரு. அந்த பெரியார் பேர்லேயே வந்து ஜாதியை சேர்க்கறதுனால இன்னைக்கு வந்திருக்கு. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல கொஸ்டின்ஸாக சேர்க்குறாங்க இப்படிலாம் வந்து பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
vijay கிட்ட ஒரு பிரச்சனை என்னென்னா, அவருக்கு எதுவுமே சொந்தமாக இதாகாது. கூட வரவங்கள்ட்ட என்ன பிரச்சனைனா உண்மையை பார்க்க மாட்டாங்க.
ம்
அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டு அதை சொல்லணும்னு இருப்பாங்க. வக்போர்டு மசோதா திருத்த மசோதா எதிர்ப்புல வந்து இவர்கள் உச்சநீதிமன்றம் போகிறாங்க.
வந்துச்சு.
சீனியர் கவுன்சில்கள் இருக்காங்கல்ல, அவர்களை இந்த ஏஓஆர் அணுகுவார்கள். இப்போ தவெக சார்பில் நீங்கள் வாதாடணும், ரைட்டுன்னு ஒத்துக்கிட்டு இவ்வளோ ரூபா என்னுடைய இது முடிச்சுவாங்க. இன்னொரு ஏஓஆர் வேற ஒரு அமைப்பு ஏதோ ஒரு இது இல்லை வேறு கட்சி, அவர் போய் அபிஷேக் மனு சிங்வி அவரும் போய் அணுகுனார்னா அவர்கிட்டே ஒத்துக்குவார். இவருக்கு என்ன கெட்டு போச்சு?
ம்
மயிலான்னு ஒரே வார்த்தை தான் சொல்ல போகிறாரு. மூணு பேர்கிட்ட காசு வாங்கிக்குவார். கேட்டால் உனக்கு தான் வாதாடணும், உனக்கு தான் வாதாடணும். இது நடைமுறையில் உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. அந்த அடிப்படையில் அபிஷேக் மனு சிங்வி இன்னொரு இஸ்லாமிய அமைப்பு கேரளாவை சேர்ந்த ஒரு ஃபைசுல் ரஹ்மான் ஒரு ஏஓஆர், இவருக்கு யாஷ் vijay மாதிரி அவர் அவர் மூலியமாக ஃபிக்ஸ் ஆகிருக்கு.
ம்
அஞ்சு பெட்டிஷனர் தான் வாதாட அனுமதிக்கப்பட்டாங்க. தெரியல உங்களுக்கு?
ம்
எழுபத்தி எண்பது பெட்டிஷனரில் அஞ்சு பேர் மட்டும் வா, மற்றெல்லாம் வெளியே போய் நில்லுப்போ அப்படின்ட்டாங்க.
அஞ்சு பேர் சாப்பிட்றாங்க. ம்
விழா நானும் போட்டிருக்கேன், போட்டிருக்க தான் இவங்க வாதாடினா போதும், இவங்களுக்கு என்ன ஆர்டர் போடணும் அந்த ஆர்டர் தான் உனக்கும், போ வெளியே போய் நிற்போ அப்படின்ட்டாப்புல.
அப்போ அஞ்சு பேரில் அபிஷேக் மனு சிங்வி தாவேகாக்கும் வக்கீல், அந்த அஞ்சு பெட்டிஷனை உள்ளே நிற்க வச்சாங்கல்ல அவங்களுக்கும் அவர் வக்கீல். அவர் வாதாடணுன்னு வெளியே தூக்கிட்டு என்ன பண்ணாப்புல, இவர் என்ன பண்ணிட்டாரு நம்ம ஆதவ் அர்ஜுனா, ஏன் நாங்கள் தான் இது பண்ணோம், எங்கள் வக்கீல் தான் வாதாடினார், நாங்கள் நீதி வென்றது எதுன்னு.
ம்.
ஒன்றும் இல்லைல்ல. ஒரு ஹியரிங் நடந்தது, ரெண்டு கேள்வி கேட்டாங்க. அந்த இதில் வந்து நான் இன்டீம் ஆர்டர் இன்டீம் ஸ்டே கொடுக்க போகிறேன்னாங்க. இல்லைங்க ஐயா நாங்கள் அதை நிறுத்தி வைக்கிறோன்னு ஒன்று ரைட், அதன் பேரில் ஒரு ஆர்டர் போட்டு அடுத்த ஹியரிங் மே அஞ்சுன்னாங்க. இதை நீதி வென்றது நாங்கள் தான் இஸ்லாமிய சாதிச்சுன்னு பேசுனாங்க. நான்லாம் கூட அந்த இடத்துல சுட்டி காமிச்சுலாம் பேசினேன். பலருக்கும் இந்த விவகாரம் தெரியல. நான் அவர்கள்ட்டே சொன்னேன், நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க, அஞ்சு பேர் பெட்டிஷனர் நீங்கள் இல்லை இல்லை எங்கள் வக்கீல் தான் வாதா, உங்கள் வக்கீல் உங்களுக்கு மட்டும் வாதாடினார், உள்ளே இருந்த அந்த அஞ்சு பேர் பெட்டிஷனரில் அவர் ஒரு இது அதனால் வாதாடினார்.
ம்.
இல்லை நாங்கள் ஆர்டர் வாங்கியிருக்கோம், வாங்கியிருக்கீங்க, அஞ்சு பேர் கொடுக்குற ஆர்டரு எழுபத்தி மூணு பேருக்கும் வரும், அந்த வகையில் உங்களுக்கும் வந்திருக்கு.
ம்.
ஆனால் அந்த order by order to Owaisi applicable to உங்களுக்கு எல்லாருக்கும்.
ம்.
அப்போ ஆர்டர் வாங்குறது ஓவைசி, நான் தான் ஆர்டர் வாங்கணுன்றது மிஸ்லீடு, அதுக்கு டெஃபர்மேஷன் வரும், கண்டெம்ட் ஆஃப் the court அப்படின்னப்போ இல்லை இன்ன வரைக்கும் அதை தான் பேசிகிட்டு இருக்காங்கன்னு வச்சிங்களேன். திமுக வழக்கே போடலன்னு பேசினார், நிர்மல்குமார்லாம் பேசினார், ஞாபகம் இருக்கா?
ம்.
ஆனால் கேட்டால் திமுக போடல, ஆ ராசா போட்டாருன்னு. அப்போ நீங்களா நீங்கள் தவெக போட்டதா இல்லை இவர் ஆதவ அர்ஜுன் போட்டாரா?
அந்த வக்கீல் போட்டதா அர்ஜுனா போட்டதா?
ஆதவ அர்ஜுன் போட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
ம்.
தவெக போடல, ஆதவ அர்ஜுன் போட்டாருன்னு. இது இந்த மாதிரி அடிப்படை புரிதல் இல்லாமல் பேசுவாங்க. அந்த மாதிரி பேசுறதுல இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக அதான் அவருக்கு என்னன்னா, பெரியார் ராமசாமி நாயக்கர், அது பெரியார் ராமசாமி நாயக்கர்னு ஒரு படமே வந்துச்சு.
ம்.
அந்த படத்தை வெளியிடும் போது தீக்கா தான் வெளியிடுது அந்த இது, அதில் ஸ்டாலினும் கலந்து எல்லாம் பண்ணுறாங்க.
ஆந்திரால வெளியிடும்போது பேர் எடுக்கு.
நாயக்கர்ன்றதை அவங்க பெருசாக இதுவாக பார்க்கல. இவர்கள் திடீர்னு தூக்கிட்டு அது வைரல் ஆனவுடனே அதை பேசினாங்க. பேசினோடனே அது பதில் சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து இன்றைக்கி மறுபடியும் vijay வச்சு மறுபடியும் பேச வைக்கிறாங்க. இன்றைக்கி சீமான் அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு, பெரியாரே அவங்களே அதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நீ என்ன தனியாக வந்துட்டு அதுக்கு போய் கொந்தளிச்சிட்டு இருக்கிறேன்னு சீமான் பதில் சொல்கிறாரு.
ம்.
அப்புறம் நீட்டை நீட்டு மட்டுமே வாழ்க்கைன்னு நினைக்காதீங்கன்றாரு.
நினைக்காதீங்க.
ரொம்ப அப்பட்டமான அற்புதமான ஒரு கருத்து.
ஆமா. ம்.
ஏன்னா நீட் என்பது ஒரு த மத்திய அரசால் நிறைவேற்றப்பட்ட ஒரு போட்டித் தேர்வுக்கான அது சட்டம், மத்திய அரசு நிறைவேற்றுச்சு.
ம்.
அந்த நேரத்தில் தமிழகத்தில் ஜெயலலிதா போன்றோர் எங்களுக்கு விலக்கு வேணும் அப்படின்றப்போ தற்காலிகமாக ரெண்டு ஆண்டுகளுக்கு மூணு ஆண்டுகள் விலக்கு கொடுத்தாங்க.
ம். கொடுத்தாங்க.
அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு விலக்கு ரெகுலராக வேணும்னு கேட்டப்போ முடியாதப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போன பொழுது சுப்ரீம் கோர்ட் பார்த்துட்டு ஏன்பா எல்லா ஸ்டேட்டுக்குன்னா அப்போ உனக்கு மட்டும் நான் தனியாக வருதா, அதெல்லாம் கிடையாது போ அப்படின்ட்டாங்க.
ம்.
அது கரெக்டு. ஏன்னா கோர்ட் அப்படி தானே பார்க்கும். இருபத்தேழு மாநிலத்துக்கும் நீட்டு ஏற்றுக்கிட்டாங்க பண்ணுறாங்கன்றப்போ உங்களுக்கு மட்டும் நான் தனியாக ஸ்பெஷலாக நீங்கள் அப்படின்றப்போ, ஆனால் இவர்கள் புலிவாலை, ஏன்னா திமுக அந்த இந்த தீர்ப்பு வரும்பொழுது அதிமுக ஆட்சியில் இருக்குது.
உங்களுக்கு மட்டும் எப்படி கொடுக்க முடியும்னு கேட்குறாங்க.
அந்த தீர்ப்பு வந்த நேரத்தில் அதுக்கு முன்னாடி ஜனாதிபதி அந்த நீட்டு விலக்கு மசோதாவை ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டான்ற விஷயத்த லேட்டாக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இவங்க மேலே இல்லாத குதிலாம் குதிச்சாங்க. நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்து நீட்டு விலக்கு, நீட்டு விலக்கு ரகசியம் எங்களுக்கு மட்டுமே தெரியும் அப்படி இப்படிலாம் உருட்டினாங்க. இவங்க உருட்டின உருட்டு அந்த மாதிரி உருட்டு. அடுத்து ஒரு ஆட்சி மத்திய அரசில் வந்து அந்த ஆட்சி சட்ட திருத்தம் கொண்டு வந்து அந்த சட்ட திருத்தத்தை எல்லோரும் ஏற்றுக்கணும்.
ம்.
தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்குன்றதை யாரும் ஏற்றுக்குவாங்களா? அப்போ அதுவும் நடக்காது. இப்படிலாம் நடந்து இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் நீட்டு, இந்தியாவிலேயே நீட்டு வேணான்னு முடிவெடுப்பாங்களா? காங்கிரஸ் தான் நீட்டே கொண்டு வந்தது.
ம்.
அடுத்து யாராவது ஆட்சிக்கு வந்தால் காங்கிரஸே வர வாய்ப்புனா காங்கிரஸ் அந்த வேலையை செய்யுமா?
காங்கிரஸ் ம்.
செய்யாது.
சரி.
அப்போது இது நடக்காத ஒன்றுப்பா, என்னப்பா அந்த மாதிரிலாம் படிங்கப்பா, அவங்கள படிக்க வைக்கிற வேலையை பண்ணுங்கப்பா, பயமுறுத்தாதீங்கப்பான்னு தானே யாராவது சொன்னால் ஐயோ பார் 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 நீட்டுக்கு எதிராக பேசுகிறான் மத்திய அரசு சங்கி பாஜகன்றவாங்க.
ஆமாம்,
அதனாலேயே கடவுளை பார்த்த கதையாக எல்லாரும் நீட்டு வேண்டாம் வேண்டாம், எப்படா வேணாம், எப்படி பண்ண முடியும் சொல்லுன்னா பதில் சொல்ல மாட்டாங்க.
எதிர்க்கிறாங்க. ம்.
ஆனால் இந்த வேலையை மட்டும் பண்ணுவாங்க, செத்து போனவங்களுக்கு கண்ணீர் விடுவாங்க, அந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. நீட்டு வந்து ஒரு பொது தேர்வு, போட்டித் தேர்வு, கரெக்டாக? ஐஏஎஸ் ஐபிஎஸ் எப்படி தமிழ்நாட்டுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுங்க, இங்கே இருக்கிறவங்க வேற
ம். இல்லை, ஆரம்பத்திலிருந்தே இருந்தா வேற. நம்ம இது வரைக்கும் டுவெல்த் மார்க்ஸ் வச்சு போயிட்டு இருந்தப்ப திடீர்னு ஒன்று கொண்டு வந்து அந்த எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்னா அதில் என்ன சிலபஸில் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, அது நம்ம இத்தனை வருஷமா படிச்சு வந்த சிலபஸா, இப்படி நிறைய இருக்குல்ல. நீங்கள் சொ ப்ராக்டிக்கலாக நீங்கள் பேசுறது ஓகே, ப்ராக்டிக்கலாக இப்போ வந்து கொண்டு வர முடியாதுப்பா, இன்னொரு கவர்மெண்ட் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணி இப்படியெல்லாம் நடந்தால் தான் பண்ண முடியும், ஓகே. பட் ஒரு ப்ராக்டிகாலிட்டியை ஒதுக்கி வச்சுட்டு ஒரு தார்மீக அடிப்படையில் பார்க்குறோம், இந்த எக்ஸாம் வந்து ஒரு இன்ஜஸ்டிஸாக இருக்குன்னு கூட நான் பேசக்கூடாதா?
பேசலாம். நீங்கள் அப்படி பேசலையே, நீட்டே வேணாம்ல பேசுகிறீங்க.
அப்படி பேசுறாங்கன்னு எடுத்துக்கலாம்ல.
நீங்கள் கேட்டதுக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் கேட்டதெல்லாம் நானும் ஒரு காலத்தில் கேட்டிருக்கேன். நீட்டு மாநில வழி கல்வி பாடத்திட்டத்தில் படிக்கிறவங்களுக்கு பெரிய சிக்கல்.
கஷ்டம்.
ஏன்னா அதில் இருக்க சிலபஸ் வேறு, என்சிஆர்டி சிலபஸ்ஸு இது. இதே பிரச்சனை தானே எல்லா ஸ்டேட்டுக்கும் இருக்கும்.
ம்.
மாநில வழி கல்வி மாணவர்கள் நீட்டில் இந்த பிரச்சனை இருக்குது. ஆனாலும் நீட்டில் டாப்பரு நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள்.
ம்.
அப்போ மாணவர்களுக்கு தகுதி இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது.
நீங்க நல்லா தானே சார் இருக்கு கல்வி திட்டம்.
நல்லா இருக்குன்னா ஏன் நீட்டில் பயப்படுறீங்க?
நீங்க சிபிஎஸ்சி சிலபஸ்ல இருக்கிற மாதிரி கொண்டு வரீங்களா சார்?
அதை தாங்க சொல்கிறேன். நீங்கள் கேட்டது இப்போ தான் சொல்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீன்றீங்க, மறுபடியும் இப்படி வர்றீங்க.
ம்.
இதைத்தான் சொல்கிறேன். சிபிஎஸ்சி பாடத்திட்டம் இருக்குல்ல, அந்த சிலபஸை படிக்கிறவங்களுக்கு நீட்டு எளிதாக இருக்கிறது.
ம். ஆமா இருக்கு.
நீ மாநில கல்வி கல்வின்னு வச்சுக்கிட்டு இந்த சிலபஸையும் மாற்றாமல் அப்டேட்டும் பண்ணாமல் தப்பு எங்கே இருக்குன்னா உங்ககிட்ட இருக்குது. நீ மாநில வழி கல்வி திட்டத்தில் பல விஷயங்களை மாற்ற மறுக்கிறாய். அதனால் இவர்கள் பண்ணுவது ஒரு நியாயம் இல்லை.
ம்.
இப்போ இவர் சொல்கிறதுக்கு வர்றேன், அப்படியே போயிட்டோம். அவர் நீட் மட்டுமே வாழ்க்கை இல்லை அப்படின்றாரு. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
நிறையா படிப்பு இருக்கு, படிங்கன்னு சொல்றாரு.
ஏன்னா நீட்டு மட்டுமே வாழ்க்கையா? யோசிச்சு பாருங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய சொந்த அனுபவமே நீங்கள் ஒன்று நினச்சி வந்திருப்பீங்க.
அதுக்கப்புறம் வேற ஒரு இதுக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, அது கிடைக்காம லாஸ்ட்டில் கிடைச்சதில் வந்து இது பண்ணி அதில்
ம். கண்டிப்பா நான் ஒத்துக்கிறேன். ஆனா சின்ன பிள்ளையிலேருந்தே நான் டாக்டரா தான் ஆகணும்னு நினைச்சு படிக்கும் பொழுது அப்போ வந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டேன். இப்போ நீட் எனக்கு ஒரு தடையா இருக்கு. இப்போ வந்து நீட் மட்டும் தான் வாழ்க்கையா, வேற படின்னா அது வருத்தமா இருக்குல்ல சார்.
நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு படிக்கலாம்ல, அதே அறிவை பயன்படுத்தி ஒரு ஐஏ சில பேர் டாக்டர் படிச்சா அப்புறம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆவாங்க.
ம்.
ஏன்னா டாக்டர்ன்றது அவங்க லட்சியமாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்ப்பாங்க இதோட நல்ல ஒரு இது இருக்குது, ஏன்னா அந்த அறிவை பயன்படுத்தி அவங்க இது பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி வாழ்க்கையில் வாழ்க்கையை அதன் போக்கோட தான் போக முடியும்.
ம்.
உங்களுக்கு சில விஷயங்கள் மறுக்கப்படுதுன்னா அதற்கு பின்னால் சில அரசியல்லாம் இருக்குது, உங்களுடைய கல்வி திட்டங்கள் மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது.
இப்போ நீட்டை ஒதுக்கி வச்சுட்டு ப்ரைவேட் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல் ரெண்டத்தையும் எடுத்துப்போம்.
ம்
இந்த நீட்டுங்கிற டாப்பிக்கே கொண்டு வர வேண்டாம். இவங்க டென்த் டுவெல்த் எவ்வளோ மார்க் வாங்குறாங்க, அவங்க டென்த் டுவெல்த் எவ்வளோ மார்க் வாங்குறாங்கன்னு கொண்டு வந்தா இதே மாதிரி அரசு பள்ளி மாணவர்கள் நல்லா தானே பண்ணுவாங்க. இந்த நீட்டுங்கிற ஒன்று வரும்பொழுது வேற சிலபஸ் வரும்போது தானே இவங்க தயாராகலைங்கிற சிக்கல் வருது.
மேட்ரு அது இல்லை.
நம்ம அந்த அதை ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தோம்னா பிரைவேட் ஸ்கூல்ல வாங்குற அளவுக்கு மார்க்ஸ் இவங்களும் வாங்குறாங்க,
வரேன் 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 இவர் கல்வி கல்வி தரம்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் ப்ரைவேட்டு இருங்க இருங்க, இப்படி வந்தால் அப்படி வரீங்க, அப்படி வந்தால் அப்படி வர்றீங்க.
இங்க படிக்கிறவங்களும் சாதிக்கிறாங்க சார்.
இதை சாதிக்கிறவங்க ஏன் நீட்டில் பண்ண முடியல?
இல்ல இல்ல மாறலாம், ஒரே தான் சொல்றேன். இப்போ நீங்க நீட் கொண்டு வரும்போது தான் கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்கள் ஒழுங்கா பண்றது இல்லை, இங்க இவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க ஏன் சொல்றேன் பண்றது இல்லைன்னு சொல்றீங்க.
ஏன் பண்ணுறதில்ல? இவர்கள் தான் சாதிக்கிறவங்க தானே, இவங்க சாதிக்கிறவங்க தானேங்க.
அந்த நீட்டை தள்ளி வச்சுட்டு
நீட் ஏன் தள்ளி வைக்கணும்? இவர்கள் தான் சாதிக்கிறவங்க தானே. அப்புறம்
நீட்டை அது மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தானே சார் நீட் வருது.
ஏங்க நீங்கள் என்ன சொன்னீங்க?
மற்ற இன்ஜினியரிங் ஆர்ட்ஸ் எல்லாம் படிக்கிற பொழுது இல்லை நான் வந்து
நீங்கள் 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 என்ன சொன்னீங்க? இப்படி வரும்பொழுது ப்ரைவேட்லேயும் மார்க் எடுக்கிறவங்க இவங்களையும் பார்த்தீங்கன்னா இவர்கள் சாதிக்கிறவர்கள் தான் அப்படின்றீங்க.
ம்
ஏன் நீட்டில் மட்டும் சாதிக்க முடியலன்னு கேட்குறேன்.
சிலபஸ் மாறுறதுனால கஷ்டப்படுறாங்க சார்.
ஏங்க இவர்கள் தான் திறமையானவர்கள் தானே, நீங்கள் தானே சொன்னீங்க.
சார் அங்கேயும் படிக்கிறாங்களா சார்? அவங்களுக்கு வந்து ரைட் ஆஃப் பண்ற மாதிரி இருக்கு.
கிடையாது, உங்க உங்களால் பதில் சொல்ல முடியல. நான் சொல்கிறேன், கல்வி திட்டம்னு ஒன்று இருக்குது, பாடத்திட்டம்னு ஒன்று இருக்குது.
ம்
ப்ரைவேட்டு ஸ்கூலில் ஒரு சிபிஎஸ்சியில் டென்த்து படித்தோன்னையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் டென்த்து படித்தோன்னையும் வச்சுக்கிட்டு சில விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இவனுடைய லெவல் வேறு லெவலில் இருக்கும்.
ம்
ஒரு க ப்ரைவேட்டு ஸ்கூலில் ஒரு மூணாம் கிளாஸ் படித்த பையனுடைய ஆங்கில அறிவையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பையனுடைய ஆங்கில அறிவையும் ஒப்பிட்டிங்கன்னா இவன் லெவல் வேறு மாதிரி இருக்கும்.
ம் ம் அதான் சார், மொழி அறிவு மட்டும்தான் சார்.
மொழிதான் நீ உங்களை பல இடங்களுக்கு அழைத்து செல்கிறது. மொழிதான் உங்கள் மொழி ஒரு பாதை.
இல்லை மொழியை தவிர்த்து மொழியை தவிர்த்து லெசன் தெரியணும்ல சார், ஸ்டஃப் இருக்கணும்ல சார் நமக்கு.
சுருங்காதீங்க, மாத்தாதீங்க. மொழி ஒரு பாதை. உங்களுக்கு ஆங்கிலத்தை பள்ளி கல்வியில் அறிமுகப்படுத்தி அது உங்களிடம் பதிந்து விட்டதென்றால் அதன் மூலம் நீங்கள் பல தேடல்களை தேடலாம், தேடாமலும் இருக்கலாம். ஆங்கிலம் கற்றவனெல்லாம் அறிவாளி இல்லை, மொழி ஒரு தொடர்பு தான்.
ம்
ஆனால் அதை வச்சு நீங்கள் என்ன வேணால் சாதிக்கலாம். அது ஒரு வெளிச்சம். அதை வச்சு நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். தமிழ் மொழி மட்டும்தான் அப்படின்னா அந்த தமிழ் மொழிக்கு ஏற்ற அளவுக்கு இருக்கலாம்.
ம்
ஆங்கிலம்னா ஆங்கிலத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய அறிவு விசாலம் அடையும், உங்களுடைய தேடலை பொறுத்து. அப்போது அந்த தேடலுக்கு கொடுக்குற அந்த மொழி அறிவை கொடுக்குற விஷயங்கள் இருக்குல்ல, அது இங்கே அதிகம், இங்கே குறைவு குறைவு.
கவர்மெண்ட் ஸ்கூலில் லேக் ஆகுது.
ரெண்டாவது, மொழியோட சுருங்கிடாதீங்க.
ம்
பாடத்திட்டங்கள் இருக்குல்ல, சிலபஸ், உங்களுக்கு நீட்டில் வர்ற அந்த என்சிஆர்டி சிலபஸ்ஸு மற்ற விஷயங்களை இவர்கள் ஐந்தாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ்லேருந்து ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
இவர்கள் ப்ளஸ் டூவில் தான் லைட்டாக தொடுவாங்க. அப்போ அஞ்சாவது படித்தவன் ஆறாவதுல ஏழாவதுல எட்டாவதுல ஒன்பதாவதுல படித்து போகும்போது இவன் ப்ளஸ் டூவில் தான் திடீர்னு படிக்கும்பொழுது போட்டி தேர்வுன்னு நிற்கும் போது மாட்டிக்கும். அப்போ இங்கே தப்பு வந்து அந்த மாணவர்கள்ட்ட கிடையாது. இதே ஆளை தூக்கி போட்டிங்கன்னா அவன் ஈஸியாக அடிச்சுட்டு வந்துடுவான்.
ஓகே.
அறிவு மேட்ரு இல்லை, அரசாங்கம் தான் மேட்ரு.
சரி, டிவி
இதை மறைப்பதற்குத்தான் இந்த வேலையை பண்ணுறாங்க, புரிஞ்சுக்குங்க.
ம் சரி, டிவி கேக்கு வருவோம்.
சொல்லுங்கள்,
இப்போ கட்சி ஆரம்பிச்சு வராங்க, தொண்டர்களை அரசியல் படுத்தணும், ரசிகர்களாகவே இருக்கிறாங்க, எல்லா முயற்சியும் அவங்க எடுக்கிறாங்க, பொறுப்புகள் போடுறாங்க. இவ்வளோ நடந்தும் புசியானது மட்டும்தான் இருக்கணும், அவர் மட்டும்தான் வந்து தளபதியை நெருங்கணுங்கிறதும் பாலிடிக்ஸ் அங்கே நடக்குதா உள்ள? இல்லை, என்ன நடக்குது?
நடக்கலையா?
இல்லை, எனக்கு தெரியலன்னு தான் கேட்குறேன்.
சரி, நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள். புஸ்ஸி ஆனந்த் தவிர ஒரு அஞ்சு தலைவர்கள் பேர் சொல்லுங்கள்,
ஊடகங்கள்ல முகம் தெரியக்கூடிய நபர்களா இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி கொள்கை பரப்பு செயலாளராக ஒருத்தர் இருக்கிறாரு, துணை கொள்கை பரப்பு செயலாளராக ஒருத்தர் இருக்கிறாரு, செய்தி தொடர்பாளர்கள் பலர் இருக்காங்க, ரமேஷ் இருக்கிறாரு, ராஜ்மோகன் இருக்கிறாரு, லயோலா மணி இருக்கிறாரு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்களா சார்? ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாரு.
அவ்வளோதான். வேற என்ன? அப்புறம் இந்த மாதிரி நிறைய பேருன்றீங்க, அவ்வளோதான். ஏங்க கட்சியுடைய நடைமுறை சொல்கிறாங்க. நீங்கள் வருடங்கள்னா அப்போ தான் கேட்குறேன், எத்தனை வருஷத்தில் நியமிப்பீங்கன்னு கேட்குறேன்.
ம்.
அது சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் கேட்க மாட்டோம் சார். ஒரு இருபது வருஷத்தில் நாங்கள் நிர்வாகிகள் நியமிப்போம் சார். நீங்கள் என்ன சார்
ஒரு மூணு வருஷமா தான் எடுத்துக்குவோம் சார்.
இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா அடுத்த வருஷம் வந்து கேளுன்றீங்களா?
ம்.
அதான் ஆதவ அர்ஜுனா சொல்கிறாரு, டிசம்பரில் வந்து கேளுங்க அப்படின்றாரு.
ம்.
டிசம்பர் போனோன்னே வடிவேல் மாதிரி சொல்லுவார், அங்கே வாடா என் தெருக்கு வா, என் வீட்டாண்டா வாடான்னு. மேட்ரு அது இல்லைங்க. நான் கேட்குறேன், ஒரு இளைஞர்கள் அதிகமாக இருக்கிற கட்சி எதுங்க?
தவெக
தவெக. அதில் மாற்று கருத்து இருக்கா?
இல்லை,
இல்லை. தவெகவில் இளைஞர் அணி தலைவர் யார்
தெரியலையே சார், தெரியல எனக்கு.
இருக்காரா?
சரி.
ஏங்க இவ்வளோ நேரம் என்கிட்ட சண்டை போட்டுருந்தீங்க, டைம் கொடுங்க அப்படி இப்படின்னு. ஏங்க ஒரு இளைஞர்கள் அதிகம் உள்ள கட்சி, அதில் இளைஞரணி இருக்கணுமா வேணாவா?
ம். இருக்கணும்.
இளைஞரணி இருக்கணும்னா அதுக்கு நிர்வாகி இருக்கணுமா அல்லவா? கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருடம் ஆகிறது அல்லவா?
ம்.
அப்போ ஏன் இல்லை? மகளிர்கள் பெண்கள் அதிகம் விரும்பும் கட்சியில் தவெக இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
மகளிர் அணி இருக்கா? இருக்கா?
அவங்க என்னென்ன அணி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க சார் லெட்டர் பேட்ல.
ஏங்க பேப்பரில் எழுதி இருக்குங்க. நான் கேட்குறது மகளிர் அணிக்கு நிர்வாகிகள் இருக்காங்களா?
ம். அப்ப ஏன் நிர்வாகி போடுறது போட மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
புஷியானதை தான் கேட்கணும்.
ம்.
அதை தான் நான் சொல்கிறேன்.
இது vijayக்கு தெரியாதா நிர்வாகிகள் போடலைங்கிறது?
vijayக்கு தெரியாதுங்க. vijay வந்து நீங்கள் போய் தலைவரை இருபத்தெட்டு அமைப்புகள் இருக்குது, பேர் எல்லாம் பேர் வச்சிட்டீங்க, இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, இளைய வழக்கறிஞர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி.
ம். ஆமா, எல்லா பேரும் போட்டீங்க. ஆமா, மாணவர்.
அது தகவல் தொழில்நுட்ப அணிக்கு மட்டும் போட்டிங்கல்ல, நிர்மல்குமார் போட்டிருக்க அவர் தானே அது.
ம், எல்லாம் போட்டாங்க. ம். ஆமா, அவர் தான்.
இதெல்லாம் ஏன்னா அவங்கள்ட்ட இருக்கிற ஒரே விர்ச்சுவல் வாரிஸ் அவங்க தான், அதனால் அதுக்கு மட்டும் ஆள் போட்டாங்க. இவ்வளோ இருக்குது தலைவரை, எல்லாம் பேப்பரில் இருக்குது. மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், இப்படி கூட போட வேணாம் தலைவரை. மாநில நிர்வாகிகள் கூட போடல தலைவரை. என்ன தலைவரை நியாயம் தலைவரை சொல்லுங்கள் தலைவரை அப்படின்னு நான் என்ன சொல்லுவார்னா, எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து போடலையா அப்படின்னுவார். அம்மா தலைவரை போடல தலைவரை. யாரு காரணம்? ஐயா தலைவரே, நான் வந்து புஸ்ஸியும் இந்த உலகமாக அந்த இவர் இருக்கார் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அன்புமணியை மைக்கெல்லாம் போட்டு ட்ரால் மெட்டீரியலாக மாற்றி முதல்வராக இருந்த சித்தராமையாவை எதிர்கட்சி தலைவராக மாற்றிய பெருமைக்குரிய அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இவங்க ரெண்டு பேரும் தான் என் காரணம்.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அது
அப்படியா? இருங்க இப்போ நான் இது பண்ணுறேன், நீங்கள் எதுக்கும் அவங்க ரெண்டு பேர்கிட்ட இது சம்மந்தமாக சொல்லுங்க, அவ்வளோதான். அப்போது நீங்கள் சொன்னீங்களா என்ன ஏதோ யோசிச்சு புதுசாக கேட்க போகிறீங்க, ஆ கேளுங்க.
இல்லை, இப்போ புசி அவர்களாவது வந்து முன்னாடிலேருந்து இருக்காரு, அவராவது முன்னாடி முன்னாடிலேருந்து இருக்காரு. ஆதவ் இப்போதானே வந்தாரு.
ம் ம்
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறாங்களா?
அவர் பாவம் அந்த மாதிரி சேர்றதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுறாரு, ஆனாலும் அவர் ஆமாம் சேர்றதுக்கு ட்ரை பண்ணுறாரு, ஆனாலும் அப்படி உலகத்தில் நான் மட்டும்தான் இருப்பேன்.
ஆதவ் வந்து சேர ட்ரை பண்றாரு. ஓகே.
இந்தியா பாகிஸ்தான் வார் நடந்ததா? உங்களுக்கு புதுசாக சொல்கிறேன், இந்தியா பாகிஸ்தான் வார் நடந்ததா? அதில் ஒரு ஆயுதம் மட்டும் பெரிதாக பேசப்பட்டது தெரியுமா? மிக சிறப்பான ஆயுதம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். மொத்தமே மூணு நாட்டில் தான் இருக்குது, ஸோ ரஷ்யா, இந்தியா, சைனா. நம்மக்கிட்ட வந்து மொத்தம் அஞ்சு கேட்டு வாங்கியிருக்கோம். அதில் நாலு மூணோ நாலோ வந்திருக்குது நமக்கு, இன்னும் ஒன்று வரும். அது அவ்வளோ ஒரு விலை மதிப்பு மிக்கது. அது என்ன பண்ணோன்னா எல்லையில் அதை ஒன்று போய் நிறுத்திடுவாங்க. அது என்ன பண்ணோம், அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கு, இது பரப்பிக்கிட்டு இருக்கோம் அந்த ரேஸ். அங்கேருந்து ஒரு ஐம்பது ட்ரோன் அனுப்பும். இது இங்கேருந்து பட்ட பட்ட பட்டன்னு அடித்து காலி பண்ணோம். திடீர்னு ஒரு வார் ஃப்ளைட் உள்ளே வரும், அதை டக்குன்னு அடிச்சிடும். திடீர்னு ஒரு க்ரூஸ் ஒன்று வரும், அதை அடிச்சிடும். திடீர்னு ஒரு மெசைல் வரும், அதை அடிச்சிடும்.
ம்
அதோடைய வேலை என்னென்னா எல்லையை கடக்கவே கூடாது. அது இந்த தடவை பயங்கரமாக பேசப்பட்டது. மேட்ரு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சிருச்சு.
அது பயங்கரமாக பேசப்பட்டது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இந்தியாவுக்கு பெரிய வரப்பிரசாதம்.
அந்த மாதிரி தாவேக்காக்கு புசியா.
என்ன இவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்கீங்க. அந்த மாதிரி பனையூரில் போய் பூட்டை பூட்டின்னு உட்காந்துக்கிறாங்க. காளியம்மாள் அட்ரா டமால், மருது அழகுராஜ் அடி, இன்னும் அவரு அடி, இவரு அடி, யாரையும் உள்ள விடாமல் பார்த்துக்கிறாரு. நீங்கள் சொல்லுங்கள், காளியம்மாள் எவ்வளோ பெரிய தலைவர், பெண்களில் ஒரு பெரிய ஆளுமை.
கண்டிப்பா.
சீமான் கட்சியில் இருக்கணும்னா அது ஒரு பெரிய ஆளுமை, பெரிய பேச்சாளர், மீனவர் குல பிரதிநிதி. உங்கள் கட்சியில் வந்தால் என்ன பிரச்சனை? ஏன் வர விட மாட்டேங்கிறீங்க?
ம்
கடைசியில் நம்ம வெறுத்து போயிட்டாங்க, போங்களா நீங்களும் கட்சி. அப்போது இந்த மாதிரி யாரையும் வரவிடாமல், வந்தவர்களையும் வாழ விடாமல்,
அப்போ கடைசி வரைக்கும் அவரும் தளபதி விஜயாவது இருக்கலாமா? அது கூட
ஒரு அஞ்சாறு பேர் இருக்கலாம், அவ்வளோதான். அப்படி இந்த மேடையில் நீ கூட பார்த்தீங்கல்ல, அவ்வளோதாங்க நிர்வாகியா.
ம்
மாநில நிர்வாகிகள் எத்தனை பேர் இந்த மேடையில்?
ஏன் இல்லை இப்படி இருந்தா கட்சி வளராதுன்னு அவருக்கு தெரியாதா?
யாருக்கு எதுக்கு நீங்கள் வந்து ஆனந்துக்கா?
ஆனந்துக்கு.
அவரு வளர்ந்துட்டார்ல. இதில் ஜோக் என்னன்னா, நம்ம ஆளுங்களே உருட்டுவாங்க. நீங்கள் தான் கேட்பீங்கன்னு நினச்சேன், கேட்கல. நூறு வேட்பாளர்களை தேர்வு செய்ய போகிறாராமே vijay அப்படின்னு.
ம்
யாருங்க சொன்னாங்க? சார் சொன்னாங்க. எதில் சொன்னாங்க சார்? இல்லை அதில் பார்த்தேன். இல்லைங்க, vijay தரப்புலேருந்து ஏதாவது அறிவிப்பு வந்திருக்கா? இல்லை சார், அந்த கார்டு பார்த்தேன். தெரியுதா? இப்படி தான் இவன் கட்சி ஓடிட்டு இருக்கு.
ம்
அவர் ஜான் வந்து ஒரு பத்து அஞ்சு பேரை வச்சிருக்காரு ஊடகத்தில். அவங்கள்ட்ட அப்படி தூவி விடுவார். இப்படி தூவி தூவினோடனே இப்போ எங்களை மாதிரி ஆளுனா எங்கே சொன்னாங்க?
ம்
எப்படி இப்போ திமுகவில் ஒன்று நடக்குது, இந்த பொதுக்குழு நடக்குது, இது பண்ணுறாங்கன்னா அறிவிப்பு வரும், இவரை நீக்கிறோம், இவரை சேர்க்குறோம், இதை பண்ணுறோம், அது பண்ணுறோம்.
ஆமா, திமுக தரப்புல. ம்
அதிமுகவில் அப்படி தான், எல்லா கட்சியிலும் அப்படி தான்.
ம்
இவங்க கட்சியில் மட்டும் அப்படி தூவி விடுவாங்க.
அதை எடுத்துக்கிட்டு கார்டு போடுவாங்க. கார்டு போட்டோன்னா அதை அதை நம்ம ஆளுங்க எடுத்துகிட்டு விவாதம் பண்ணுவாங்க.
ஆனா அஃபிஷியலா லெட்டர் பேட்ல ட்வீட் எதுவுமே வந்திருக்காது.
எதுவுமே வராது.
ஓகே.
பொதுக்குழுக்கு மட்டும் வந்துச்சு.
இப்போ இப்போ நீங்க சொல்ற விமர்சனத்தையும் நம்ம தாவேக்காரங்க கிட்ட கேட்டோம் அப்படின்னா, இந்த மாதிரி புஸ்ஸி ஆனந்த் வந்து யாரையும் வரக்கூடாதுன்னு சொல்றாராமே, அவர் மட்டுமே இருக்கணும்னு நினைக்கிறாராமே, ஏன் நிர்வாகிகள் போடல அப்படின்னா, இவங்கெல்லாம் எங்க கட்சியில இருக்காங்களா சொன்னவங்க, அவங்க வந்து பக்கத்துல இருந்து பார்த்தாங்களா அப்படின்னு கேட்பாங்க.
இப்போ திமுக விமர்சிக்கிறோம், அதிமுக விமர்சிக்கிறோம். அதுக்காக நான் நான் திமுகவில் போய் சேர முடியும், நான் அதிமுகவில் சேர முடியும்? விமர்சகர்கள், அனலிஸ்ட்டுகள்.
ம். இல்ல அவங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க சொல்றது வந்து, அவங்க சொல்றதுல என்ன நம்பகத்தன்மை இருக்குன்னு கேட்பாங்களா சார்?
சரி, நீங்கள் நீங்கள் தெரிஞ்ச சொல்லுங்கன்னு கேட்க வேண்டியதானே? எனக்கு தெரில, அவங்களும் தெரியாமல் உளறிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் சொல்லுங்கள் தலைவரை தெரிஞ்சதை அப்படின்னு கேட்க வேண்டியதானே?
நிர்வாகிகள் போட்டுட்டு இருக்கோம், எல்லாரையும் தான் வளர்த்துட்டு இருக்கோம்னு தான் சொல்லுவாங்க.
அதான் தலைவரை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, அது யார் யாரை போட்டீங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்க வேண்டியதானே? ஏன்னா இவங்களுக்கே தெரியாது. ஒரு தடவையாவது இவர்கள் விஜயை நேரில் சந்திச்சிருப்பார்களா அல்லது பனையூர் அலுவலகத்துக்கு உள்ளே போயிருப்பாங்களான்னா இல்லை இல்லை,
ம். இந்த மாதிரி மீட்டிங்ல பேசும்போதெல்லாம் சந்திக்கிறாங்க தானே, அது மட்டும் தானே?
அவ்வளோதான். இன்னொன்று சொல்கிறேன், ஒரு கட்சியுடைய நடைமுறைன்றது அப்படி ஒரு அடுக்கடுக்காக இருக்கும்.
ம்.
மாநில தலைவர், அவரை சுற்றி ஒரு கூ ஒரு செயற்குழு, தலைமை செயற்குழு, இந்த மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு பேச்சு, திட்டங்கள், செயல்பாடுகள்.
ம்.
அது கீழே அடுத்த கட்ட நிர்வாகிகள்கிட்ட அந்த திட்டங்கள் மற்றும் கொண்டு போகப்படும். அது மாவட்ட செயலாளர்கள், பகுதி, இப்படி தான் ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அது இப்படி ஸ்ப்ரெட் ஆகும். திமுகவில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே குரலில் பேசுவாங்க.
ம்.
அவங்க பேசுகிற வரைக்கும் மட்டும் இல்லை, கீழே இருக்கிற அந்த டூ ஹண்ட்ரட் ஓபிஸ் வரைக்கும் அந்த இது கரெக்டாக பேசுவாங்க, திட்டுறது முதற்கொண்டு.
ம்.
இதே இது மற்ற கட்சியிலும் இருக்கும், அதிமுகலையும் இருக்கும், இது இருக்கும். இதில் திமுக பவர், அதிமுகவும் அதே மாதிரி. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்கிறதுக்கோ ஆலோசனை நடத்துறதுக்கோ எதுக்குமே ஆள் இல்லை. ஒரே ஆள் புஸ்ஸி தீர்மானிப்பார், ஜான் ஆரோக்கியசாமியும் தீர்மானிப்பார், ரெண்டு பேர் சேர்ந்து தீர்மானிப்பாங்க. அதை தான் மற்றவங்க ஃபாலோ பண்ணணும். அதை தாண்டி எதுவும் பண்ணவே முடியாது. இன்னொன்று எதுவுமே கிடையாது. நீங்கள் எதாவது கேளுங்க, என்ன திட்டம், என்ன கொள்கை, என்ன கொண்டு போக போகிறீங்க. தலைவர் வருவார், எப்போ வருவார்? ஜூனுக்கு மேலே வருவார். என்னன்னு கேட்டால் படம் நடிக்கிறார். என்னன்னு கேளுங்க, அவர் எம்ஜிஆர் மாதிரின்னுவாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களாம் வயதில் இளையவர்கள். எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்சியை விட்டு தூக்குனாங்க. தூக்கும் பொழுது இதயவீணை படப்பிடிப்பில் இருந்தார். கட்சியை தூக்கணும்னா அந்த படப்பிடிப்பெல்லாம் முடித்தார், எல்லாம் பண்ணார். அதற்கு பிறகு கட்சியை ஆரம்பிச்சுட்டு, எப்பா நீ பார்த்துக்குங்க அப்படின்ட்டு இன்னும் ஒரு எட்டு பத்து படம் இருக்குது.
ம்.
அடுத்த தேர்தல் எழுபத்தி ஏழு, எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஏழு, நாலாண்டு காலம் திமுக ஆட்சி இருக்குது. நான் வாட்டு நடிக்க போகிறேன்ட்டு எங்கேயும் போகல. படமும் நடித்திருந்தார். ஊர் ஊராக போய் பொதுக்கூட்டம் அட்டன் பண்ணார், கட்சி தலைவர்களை பார்த்தார், கட்சி வேலையில் ஈடுபட்டார், பம்பரமாக சொல்கிறார். எம்ஜிஆர் அணு எளிதில் அணுகக்கூடியவராக இருந்தார். பத்திரிகையாளர்கள் அணுக முடியும், கட்சிக்காரங்க அணுக முடியும், ஒரு செட்டப் இருந்தது. அது அதுக்கு நடுவில் ஒரு எட்டு ஒன்பது படம் நடிச்சிட்டார். ஒரு படம் சொந்தமாக தயாரித்து டைரக்ஷனும் பண்ணிட்டார். தேர்தலில் நின்று ஜெயிச்சிட்டார்.
ம்.
இது வரைக்கா ஒரே ஒரு படம் இந்த அவதார் டூ எடுக்கிற மாதிரி. அவதார் டூ தெரியும்ல உங்களுக்கு?
தெரியுது.
ஒன்றுக்கும் டூக்கும் எவ்வளோ கேப்பு?
ரொம்ப வருஷம்.
அதுக்கப்புறம் அவர் கேமரூன் எங்கே போனார்?
ம்.
அந்த படம் எடுக்கிறதுலேயே போயிட்டார். கரெக்டாக? அந்த மாதிரி அவதார் டூ எடுக்கிற மாதிரி ஜனநாயகன் இருக்கிறார், ஜனநாயகன் இருக்கிறார், அவரும் வரமாட்டார். சரி, அவர் விடுப்பா, அவர் தான் பாவம் ஏதாவது நடிக்கிறாரு, நீங்கள் ஏதாவது வந்து டெய்லி பேசுங்கப்பா, அதான் பண்ணுமானா அதுவும் கிடையாது.
இப்போ ஒரே ஒருத்தர் மட்டும் பர்மிஷன் கொடுத்துக்கிறாங்க, அந்த ராஜ்மோகன் அங்கங்கே போய் பேசின்னு இருக்கிறாரு.
ம்.
அவரே பேசி அவரே கட் பண்ணி அவரே ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காரு. என்னைக்காவது புஸ்ஸி கண்ணில் படிச்சு வச்சிங்க, ராஜ்மோகனும் கதை முடிஞ்சிடும்.
இன்டர்வியூ கொடுக்காதீங்கன்னா சொல்லியிருப்பாரு.
ஆமாம், ரொம்ப பேர் இன்டர்வியூ கொடுத்தவங்களும் கொடுக்க வேணான்ட்டாங்க.
ஓகே. ம்.
ரொம்ப பேர். நீங்களே இப்போ பல பேர் பேசியிருப்பீங்க. ஜெகதீஸ்வரன் ஒருத்தர் நல்லா பேசியிருந்தார்ல, ஆக்சுவலாக தவெக கிடையாது, அவர் ஒரு அரசியல் விமர்சகர், நல்லா பேசுவார்.
ம். ஆமா. ஓகே. ஆ.
ஆசைப்பட்டு தவெக போனார். கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பிச்சோன்னா கொஞ்சம் சில கேள்விகள்லாம் கேட்டார் தலைவர். நான் பேசணுன்னா இங்கே ஏதாவது தெரியணும்ல, கேள்வி கேட்டால் தான் அவனுக்கு பிடிக்காது.
ம்.
முடிச்சு விட்டு
ஐயநாதன் அப்படிதான் போனாரு. அவரும் இதே மாதிரி இஷ்யூ தானே போனாரு.
ஐயநாதனும் இவங்க கூப்பிட்டாங்க, போனார், இது பண்ணார், அவரையும் முடிச்சு விட்டாங்க.
அப்புறம் வெளியே வந்துட்டார்.
ஆனால் ஐயநாதன் இப்போ பேசுறதெல்லாம் பார்த்தா அவங்க முடிச்சு விட்டது கரெக்டு தான்ற மாதிரி. மூணு தடவை நிதி ஆயோக் கூட்டத்துக்கு சிஎம் போகல, நாலாவது தடவை போயிருக்காரு.
ம்.
திமுக காரங்க முட்டு கொடுக்கலாம், இவர் முட்டு கொடுக்கலாம். எங்கேயாவது யாராவது பண்ணுவாங்களா? ஒரு முதலமைச்சர் நாட்டுடைய நிதி ஆயோக் கூட்டத்துக்கு எது இருந்தாலும் அங்கே போவோம்.
புரியுது.
வீட்டில் கல்யாணம் இருந்தால் கூட காலைல முடிச்சுட்டு ஃப்ளைட் ஏறிடுவாங்க. அதானே நாட்டுக்கு உழைக்கிறது. எங்கள் அப்பா நினைவு நாள் இருக்குது. எப்போ அப்பா இறந்தார்? ரெண்டாயிரத்தி பதினெட்டு. நிதி ஆயோக் கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நாலு வருஷம் கழிச்சும் எங்கள் அப்பா நினைவு நாள் இருக்குதுன்னு போகாமல் ஒரு முதலமைச்சர் இருக்காருன்னா அவர் எதை விரும்புகிறார்? அதுக்கு ஐயநாதன் முட்டு கொடுத்துட்ருக்காரு. ஆனால் நேற்று ட்விட்டரில் இருக்கும், பார்த்துக்கலாம்.
ம்.
அதனால் ஐயநாதன் இது இல்லாமல் அரசியல் ஆலோசகர்களாக பல கருப்பையா, கே எஸ் ராதாகிருஷ்ணன், ஜெயந்தி நடராஜன், இவங்களாம் பல ஆலோச கே எஸ் ராதாகிருஷ்ணன் வேறு லெவல்.
ம்.
நீங்கள் டெல்லியில் பல பிரச்சனைகள், நீங்கள் அரசியல் இது பல விஷயங்களுக்கெல்லாம் உதவக்கூடியவங்க. பல கருப்பையா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இதுன்னு. இவர்களுடைய அனுபவ அறிவை பயன்படுத்தினா நீங்கள் திமுக அடிக்கிறது மற்ற விஷயங்கள்லாம் இது பண்ணலாம்.
ம்.
அவங்களாம் டெல்லி வந்தாங்க போனாங்க, அதுக்கப்புறம் யாரையும் கூப்பிடல, கேட்டாலும் பதில் இல்லை, ஃபோன் பண்ணாலும் ஃபோனே சுவிட்ச் ஆஃப்பு. என்ன தான் பண்ணுவீங்க? இப்போ நீங்கள் இருக்கீங்க, வாங்க நல்லா பண்ணுறீங்க, பத்திரிகையாளராக பண்ணுறீங்க, கொஞ்சம் அந்த இதெல்லாம் இது பண்ணுங்க வாங்க அப்படின்னு உங்களை பெருசாக பெருமையாக கூப்பிட்டு உள்ளே கூப்பிட்றாங்க, எல்லாம் பேசுகிறாங்க, நீங்களும் நம்பிக்கையோடு வர்றீங்க வெளியில் அப்படி இப்படின்றீங்க. ஏ என்னப்பா என்னப்பா கட்சியில் போயிட்டியா? இல்லை தலைவரை கூப்பிட்டாங்க பேசுனாங்க நம்ம அப்படி இப்படின்றீங்க. திடீர்னு பார்த்தா நீங்கள் உங்கள் அவங்க ஃபோனை எடுக்கல, எதுவுமே பண்ணல. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ரெண்டு கண்டு.
அவ்வளோதான். அதோட ஸ்டாப் பண்ணிடுவோம். என்ன பண்றது இதுக்கு மேலன்னு.
ஆனால் உங்களை ஸ்டாப் பண்ண விடுவாங்களா? மற்றவங்க கேட்பாங்களா, என்னப்பா தவெக ஆதரிச்சு பேசுனேன் என்ன மாற்றி பேசுகிறேன், அசிங்கமாக ஆயிடும்ல.
ஆமா கேட்பாங்க. இப்ப ஏன் மாத்தி பேசுறேன்னு கேட்பாங்க. என்னாச்சுன்னு கேட்பாங்க. கேட்பாங்க. ஆமா.
அந்த மாதிரி ரொம்ப பேர் அசிங்கம் பண்ணி நிற்கிறாங்க. இதுதான் நிலமை. அதனால் இவர்கள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வார்களா என்பதே சந்தேகம்.
ம்.
நீங்கள் ஒரு அடிப்படை கட்டமைப்பு இருக்கணும். இதுதான் நிலைமை.
நன்றி சார்.
நன்றி.
Singanallur K S G College of Arts and சயின்ஸில் J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.